இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 21ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித வெண்டலின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த வெண்டலின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்காட்லாந்து நாட்டின் இளவரசர். சிறு வயதிலிருந்து தனக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்த ஆயர் வழியாக இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்த இவர் ஒரு நாள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு கால்நடையாகவே புனித நாடுகளுக்குச் சென்றார். கிபி 574ஆம் ஆண்டு ரோமைக்கு வந்த இவர் அங்கிருந்த திருத்தந்தை முதலாம் பெனடிக்டை சந்தித்து அவரிடம் ஆலோசனை கேட்டார். அவர் சொன்ன ஆலோசனை பேரில் இவர் ஒரு துறவியாக வாழத் தொடங்கினார். இதற்கு பிறகு இவர் மக்கள் கொடுத்த உணவை உண்டு அவர்கள் நடுவில் போதித்தும் இறைவேண்டல் செய்தும் வந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் ஒருவர் இவரிடம், கையும் காலும் நன்றாகத்தானே இருக்கின்றன, பிறகு எதற்கு அடுத்தவரிடம் பிச்சை கேட்டு உண்கிறாய் என்று கேட்டார். இதனால் இவர் ஒரு பெரிய பணக்காரரின் தோட்டத்தில் தோட்ட வேலைகளை செய்து அதிலிருந்து கிடைத்த ஊதியத்தில் உண்டு வந்தார். நாட்கள் மெல்ல நகர்கையில் தோட்ட வேலையிலேயே முழு நாளும் கழிந்ததால் இவரால் இறைவனிடம் வேண்டுவதற்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போனது. இதனால் இவர் தோட்ட வேலையை விட்டுவிட்டு ஒருவருடைய ஆடுகளை மேய்க்கத் தொடங்கினார். அப்பொழுது இவருக்கு இறைவனிடம் வேண்டுவதற்கு மிகுதியான நேரம் கிடைத்தது. இவ்வாறு இவர் தான் செய்த இறைவேண்டலின் மூலம் இறைவனோடு ஒன்றித்திருக்க முடிந்ததால் இறைவார்த்தையை மக்களுக்கு நல்ல முறையில் எடுத்துரைக்க முடிந்தது. பலரும் இவருடைய போதனையை கேட்க ஆவலோடு வந்தனர். இப்படி இறைவேண்டலுக்கும் இறைவார்த்தையை எடுத்துரைப்பதற்கும் சிறந்ததோர் எடுத்துக்காட்டாக விளங்கிய இவர் கிபி 617ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் இறைவேண்டலுக்கும் இறைவார்த்தையை வாசிப்பதற்கும் நேரத்தை செலவிட்டு சிறந்ததோர் எடுத்துக்காட்டான வாழ்வை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.